இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரபஞ்சமே நம்ம கிட்ட வந்து பேசணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? பிரபஞ்சம், லா ஆஃப் அட்ராக்ஷன், மேனிஃபெஸ்டேஷன், இப்படி பல விஷயங்கள் நமக்கு தெரியும். ஆனா என்ன பண்ணாலும் என்னால பிரபஞ்சம் கூட பேச முடியலையே அப்படிங்கிற கவலை நமக்குள்ள இருக்கும். பிரபஞ்சம் நம்ம கூட பேசுதுன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? பேசுற மாதிரியே தெரியலையே அப்படிங்கிற குழப்பமும் உங்களுக்குள்ள இருக்கும். இதுக்கான பதிலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. முதல்ல நீங்க இந்த பிரபஞ்சத்தை பத்தின உங்களுடைய எண்ணங்களை மாத்தணும். நமக்கு பிரபஞ்சத்தை பத்தின நிறைய தவறான புரிதல்கள் இருக்கு. பிரபஞ்சம்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. பிரபஞ்சம், யூனிவர்ஸ் அப்படிங்கிற வார்த்தைகளை நம்ம மிகப்பெரிய அளவுல இமேஜின் பண்ணி வச்சிருக்கோம். இப்படி பிரபஞ்சம் ரொம்ப பெருசு அப்படிங்கிற நம்ம நினைக்கிறதால நம்மளை நம்மளே சில நேரங்கள்ல தாழ்வா நினைக்கிறோம். இதனாலேயே இந்த பிரபஞ்சத்து கூட நமக்கு எந்த ஈடுபாடும் வர மாட்டேங்குது. உதாரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்ச ஒரு மிகப்பெரிய நடிகர் இருக்காருன்னு வைங்க. அவர் சாதாரணமா உங்ககிட்ட வந்து பேசிடுவாரா? அதுலயும் முக்கியமா உங்ககிட்ட தனியா வந்து பேசிடுவாரா? நம்மளே நினைச்சாலும் அந்த நடிகர் நம்ம கிட்ட வந்து பேசுவாரா? நம்ம போய் அவகிட்ட பேசணும்னு நினைச்சாலே நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். இது நமக்கே தெரியும். நாம் ஒருத்தரை தூக்கி நாம் தொட முடியாத அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க நாம கிட்ட வந்து பேசுவாங்களா அப்படிங்கிற சந்தேகம் நமக்குள்ள அதிகமாகும். இதனாலேயே அவங்க கிட்ட நம்ம பேசுறதுக்கும் தயங்குவோம். இதே மாதிரிதான் பிரபஞ்சம் கண்டிப்பா உயர்ந்ததுதான். ஆனா அதுக்குன்னு அது நம்ம கிட்ட பேசாம போயிடாது. பிரபஞ்சத்தோட வேலையே நீங்க கேட்கறத அப்படியே நிறைவேற்றுறது தான். உங்க ஆசைகளை அது தேடும். நீங்க மிகப்பெரிய அளவுல உங்க எனர்ஜியை வெளியிட்டு பார்க்கிறீங்கன்னா அது உங்க மேல கவனம் செலுத்தும். பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் உங்ககிட்ட தானா வந்து பேச மாட்டாங்க தான். ஆனா பிரபஞ்சம் பேசும். இதற்கான காரணத்தை அறிய இந்த காணொளியின் இறுதி வரை நீங்களும் எங்களுடன் இருங்கள். நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்கள் எல்லா சிக்கல்களுக்கும் உங்கள் மனதில் எழும் எல்லா கேள்விகளுக்கும் பதில்கள் கிடைக்கும். ஆனால் இந்த காணொளியை இடையே தவிர்க்காமல் பாருங்கள். ஏனெனில் நீங்கள் ஒரு முக்கியமான தகவலை தவறவிட்டால் உங்கள் விருப்பம் நிறைவேறாமல் போவதற்கான தடையாக அது மாறலாம். காணொளியை தொடங்கும் முன் நீங்கள் உண்மையுள்ள மனதுடன் நன்றி பிரபஞ்சமே என்று எழுதுங்கள். இப்போது வாருங்கள், காணொளியை தொடங்குவோம். எந்த மூலையில இருந்தாலும் உங்ககிட்ட பேசும் பிரபஞ்சத்தை வெளியாளா பார்க்க கூடாது. பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் உங்ககிட்ட பேசலன்னா அவங்க பெரிய ஆளுங்க தான், வெளி ஆளுங்க தான். ஆனா பிரபஞ்சம் வேற ஆளு கிடையாது. பிரபஞ்சம் முதல்ல எங்க இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை வேற ஆளா நீங்க பார்க்க மாட்டீங்க. பிரபஞ்சம் உங்களுக்குள்ளதான் இருக்கு. ஆனா அது நமக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வராது. சில விஷயங்களோட அருமை அதோட தேவைகள் இருக்கும்போதுதான் நமக்கு புரிய வரும். பொதுவாவே நம்ம தண்ணீர் அதிகமா இருக்கும்போது அதை வேஸ்ட் பண்ணுவோம். ஆனா அதுவே ஒரு மூணு நாள் தண்ணீர் வரல, வீட்டுல இருக்கிற தண்ணீர் எல்லாம் காலி ஆயிடுச்சு அப்படிங்கிற சூழ்நிலை வரப்பதான் அந்த தண்ணியோட உண்மையான அருமை என்னங்கிறது நமக்கு புரிய வரும். இனி அடுத்த ஒரு வாரத்துக்கு கரண்ட் இருக்காதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை நீங்க எப்படி எல்லாம் சேமிப்பீங்க? வேகமா பவர் பேங்க்ல சார்ஜ் பண்ணுவீங்க, உங்க மொபைல் போனை சார்ஜ் பண்ணுவீங்க, யூபிஎஸ் இருந்துச்சுன்னா அதையும் சார்ஜ் பண்ணுவீங்க.
இப்படி மின்சாரம் இல்லாதப்பதான் அதை பத்தின சிந்தனையே நமக்கு வரும். இப்ப நீங்க உங்க வீட்டுல இருக்கீங்க, ஆனாலுமே நீங்க சந்தோஷமா இல்லையா? கொஞ்சம் வெளியே வந்து கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு பாருங்க. அப்ப புரியும் நீங்க இருக்கிற நிலைமையோட அருமை என்னன்னு, உங்க சொந்த வீட்டோட அருமை என்னன்னு. ஒரு விஷயம் நம்ம கிட்ட இல்லைங்கிறப்பதான அதை பத்தின சிந்தனைகள் நமக்கு வரும். அதே மாதிரிதான் பிரபஞ்சம் நமக்கு எப்ப தேவைப்படுதோ அப்பதான் அதை பத்தி நம்ம சிந்திப்போம். ஆனாலுமே அது எப்பவுமே நம்ம கூட தான் இருந்துகிட்டே இருக்கு. உதாரணமா இப்ப நீங்க ஒரு கார் வேணும்னு நினைக்கிறீங்க, அது உங்களுக்கு கிடைக்கவும் செஞ்சிருது. அப்போ உங்களுக்குள்ள நீங்க நினைச்சது எப்படி உங்களுக்கு கிடைச்சிருக்கும்? அதை வாங்குறதுக்கான வழிகாட்டுதல் உங்களுக்கு எப்படி கிடைச்சிருக்கும்? இந்த மாதிரியான விஷயங்கள் மேல நம்ம சிந்தனையே போகாது. இதை நம்ம கொஞ்சம் டீப்பா யோசிச்சோம்னா அந்த கார் மேல நம்ம அதிகப்படியான ஈர்ப்பு சக்தியை வெளிப்படுத்தி இருப்போம். அது இந்த பிரபஞ்சத்தை அடைஞ்சிருக்கும். சோ இந்த பிரபஞ்சமும் அந்த விஷயத்தை அடையறதுக்கான வழிமுறைகளை நம்ம கிட்ட சொல்லி தந்து அதை அடைய வச்சிருக்கோம். பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஒவ்வொரு தடவையும் எனக்கு மூச்சு கொடு, உணவு கொடு அப்படின்னு கேட்கறதுன்னு இல்லை, அது தன்னால நடந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கான காரணமே இந்த பிரபஞ்சம் வெளியில இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு. நமக்குள்ள இருந்துகிட்டே நமக்கான தேவைகளை நம்ம மூலமாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. மூச்சு விடணும் மூச்சு விடணும்னு நீங்க ஒவ்வொரு தடவையும் யோசிக்கிறது இல்ல, ஆட்டோமேட்டிக்காவே அது நடக்குது. ஆனா அதுவே நீங்க மூச்சு விடுறதுல பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை பத்தியே தான் நம்ம அதிகமா சிந்திச்சுக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா கிராட்டிடியூட் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. தினமும் உங்களுக்கு கிடைச்ச உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இப்படி எல்லாத்துக்குமே நன்றி சொல்றீங்கன்னு வைங்க. அப்ப நீங்க அந்த ஆரோக்கியத்தை கேட்குறீங்க அப்படின்னு உங்களுக்குள்ள இருந்து செயல்படுற இந்த பிரபஞ்சத்துக்கு புரிஞ்சிரும். இந்த மாதிரி நம்ம ஆசைப்படுற சின்ன சின்ன விஷயங்களையும் பிரபஞ்சம் நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. இந்த பிரபஞ்சம் கண்டிப்பா பெருசுதான். அதனாலதான் இது எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் படர்ந்திருக்கு. சோ நீங்க தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பிரபஞ்சத்தை வேற ஒரு ஆளாவோ வெளி ஆளாவோ நீங்க யோசிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது நமக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பிரபஞ்சம் நம்ம கூட எப்பவுமே பேசிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா அது நமக்கு தெரியல, அவ்வளவுதான். நம்ம ஒரே விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்துறப்போ மற்ற விஷயங்களை நம்ம கவனிக்க மாட்டோம். அதனாலதான் பிரபஞ்சம் நம்ம கூட பேசுற விஷயத்தையும் நம்மளால கவனிக்க முடியல. நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஒரு படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதுல ஒரு முக்கியமான சீன் வருதுன்னு வைங்க. அந்த நேரத்துல உங்களை யாராவது கூப்பிட்டா உங்களுக்கு கேட்காது. ஏன்னா நீங்க அந்த விஷயத்துல உங்களோட கவனத்தை செலுத்திக்கிட்டே இருக்கீங்க. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அந்தஸ்து வேணும், பணம் வேணும், சம்பாதிக்கணும், எனக்கு மத்தவங்க முன்னாடி இப்படி ஆகணும் இப்படின்னு நம்மளை எப்பவுமே நம்ம பிஸியாவே வச்சுக்கிட்டே இருக்கோம். இதனாலேயே நமக்குள்ள ஒரு அமைதி இல்லை, நிதானம் இல்லை.
ஏன் நம்ம இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கோம்? கொஞ்ச நேரமாவது உங்களுக்காக கொஞ்ச நேரத்தை நீங்க செலவு பண்ணியிருக்கீங்களா? உங்களை நீங்களே எப்பவுமே பிஸியா வச்சிருந்தீங்கன்னா பிரபஞ்சம் பேசுறது உங்களுக்கு புரியாது. உங்களுக்குள்ள பிரபஞ்சத்தோட சத்தம் ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஆனா அதை கேட்கறதுக்கு நீங்க தயாரா இல்ல. அந்த பிரபஞ்சத்தோட சத்தத்து மேல நீங்க உங்க கவனத்தை செலுத்துறதே இல்லை. சோ உங்ககிட்ட பிரபஞ்சம் வந்து பேசணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு உங்களை நீங்களே அமைதியா வச்சுக்கணும். உங்ககிட்ட பிரபஞ்சம் பேசணும்னா அதுக்கு அமைதி நிலை வேணும். பிரபஞ்சத்துக்கான ஒரு தனி மொழின்னா அது அமைதி தான். அதோட அடையாளமும் இந்த அமைதி நிலை தான். சோ தினமும் உங்களை நீங்களே கொஞ்ச நேரம் தனிமைப்படுத்திக்கோங்க. அந்த தனிமையான நிலையில தான் உங்களோட பல பிரச்சனைகளுக்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்துல தான் உங்களுக்கு புது புது நேர்மறையான சிந்தனைகள் உதிக்கும். முக்கியமா பிரபஞ்சம் நம்ம கிட்ட சில அறிகுறிகள் மூலமா தான் பேசும். உள்ளுணர்வுகள், கனவுகள், திடீர் சிந்தனைகள், நம்ம கண்ணில் படக்கூடிய சில முக்கியமான அறிகுறிகள், இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமா தான் இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசும். இந்த உலகத்துல நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நம்முடைய கற்பனை சக்தி மூலமா தான் வந்திருக்கு. இப்ப நம்ம போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆடைக்கு காரணமே நம்ம கற்பனையும் கனவும் தான். எல்லியாஸ் ஹோ அப்படிங்கிறவரே இந்த ஊசிக்கும் நூலுக்கும் எப்படி நினைச்சு நம்ம ஒரு ஆடையா தைக்கிறது அப்படின்னு ஆரம்ப காலகட்டத்துல சிந்திச்சாரு. இதுக்கான சொல்யூஷனை அவர் தேடிக்கிட்டே இருந்தாரு. அப்படி ஒரு நாள் அவருக்கு வந்த கனவுல நிறைய வீரர்கள் அவரை தாக்க வந்தாங்க. அப்போ அவங்க வச்சிருந்த ஒரு ஈட்டியோட முனையில ஒரு ஓட்டை போடப்பட்டிருந்துச்சு. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஊசியில ஓட்டை போடுறதுக்கான காரணமே இந்த கனவு தான். இந்த கனவு தான் இவ்வளவு பெரிய தையல் மெஷினை கட்டமைச்சிருக்கு. அதே மாதிரி இப்ப நம்ம எல்லா தேடலுக்கான பதிலை கொடுக்கக்கூடிய இந்த கூகுளை லாரி பேஜ் வந்து அவரோட கனவுல தான் கண்டுபிடிச்சாரு. இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் கனவுல தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பல நிறுவனங்கள், பாடல்கள், கவிதைகள் இப்படி எல்லாமே கனவுல தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நம்மள நிறைய பேர் தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளை அறியாமலே சில கேள்விகளை கேட்டிருப்போம். நமக்குள்ள இருக்கக்கூடிய கேள்விக்கான பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சே படுத்திருப்போம். திடீர்னு பார்த்தா நமக்கு நடுசாமத்துல முழிப்பு வந்திருக்கும். அந்த நேரத்துல நமக்கு அதுக்கான பதிலும் கிடைச்சிருக்கும். இது எதனாலன்னா நீங்க உங்களுக்குள்ள கேள்வி கேட்டீங்க, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேள்வி கேட்டீங்க. இதனாலேயே அதுக்கான பதிலை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கு. நிறைய பேருக்கு காலையில குளிக்கும் போதுதான் ஐடியாஸ் வரும். சில பேருக்கு அமைதியா உட்கார்ந்திருக்கும் போது ஐடியாஸ் வரும். சில பேர் அமைதியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கூட ஐடியாஸ் வரும். ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த காலகட்டத்துல நம்ம எந்த விஷயத்த செஞ்சாலும் நம்ம ஃப்ரீயாவே இருக்கிறது இல்ல. எந்த ஒரு விஷயத்த செய்யும் போதும் நம்ம டிவி பார்ப்போம், இல்ல போன்ல ஏதாவது நோண்டிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி நம்ம மல்டி டாஸ்கிங் பண்றதாலேயே நம்மளால எதையுமே கவனிக்க முடியல.
சோ நீங்க உங்களுக்கான அமைதியான நேரத்தை ஒதுக்கினாலே போதும், பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தன்னாலே புரிய வரும். தினமும் பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கும். அது உங்களுக்கு தெரிய வரணும் அப்படின்னா இப்ப நான் சொல்ல போற இந்த விஷயத்தை தினமும் பதினைந்து நிமிஷம் ஃபாலோ பண்ணுங்க. காலையில அஞ்சு இல்லைன்னா ஒரு ஆறு மணிக்கு எந்திரிங்க. மூணு இல்லைன்னா நான்கு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா அது இன்னும் பவர்ஃபுல்லானது. ஏன் இந்த நேரத்துல எந்திரிக்கணும் அப்படின்னா, அந்த நேரத்துல தான் இந்த உலகமே ரொம்ப அமைதியா இருக்கும். சுத்தி சத்தமா இருக்கிற சமயங்கள்ல தான் நம்ம என்ன நினைச்சாலும் நம்மளால அமைதியா இருக்க முடியாது. சோ காலையில சீக்கிரமா எந்திரிச்சிட்டு மூஞ்ச கழுவி ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு அமைதியான ஒரு கம்ஃபர்டபுளான இடத்துல உட்கார்ந்து உங்க கண்களை மூடி உங்க மூச்சை உள்ள ஆழமா எடுத்து வெளியே விடுங்க. இந்த பயிற்சி பண்றப்ப உங்க மூச்சை நீங்க உள்ள இழுக்கிறப்ப உங்க வயிறு வெளியே வரணும். மூச்சை வெளியே விடுறப்ப உங்க வயிறு உள்ள போகணும். இதே மாதிரி நீங்க திரும்ப திரும்ப செஞ்சு எந்த ஒரு சத்தமும் இல்லாம உங்க மனசை அமைதிப்படுத்துங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு எண்ணத்தையும் கவனிங்க. இந்த தியான முறைதான் பிரபஞ்சத்தை உங்க கூட அணுங்க வைக்கிற சிறந்த வழிமுறை. சுய விழிப்புணர்வை இந்த தியான முறை அதிகப்படுத்தும். தியானத்துல தான் நிறைய பேருக்கு சில உணர்வுகள் உண்டாகும். நமக்குள்ள வரக்கூடிய இந்த உணர்வு தான் பிரபஞ்சத்தோட மொழி. உங்க உள்ளுணர்வு மூலமா தான் நீங்க கேட்டதுக்கான பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். சோ அடிக்கடி இந்த இயற்கை கூட நீங்க அதிக நேரம் செலவு பண்ணுங்க. அழகான மரங்கள், செடி, கொடிகள், பூக்கள் இப்படி எல்லாத்தையுமே ரசிங்க. இயற்கை கூட நீங்க எந்த அளவுக்கு நேரம் செலவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தோட உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகமாகும். அமைதியான காடுகள், மலைகள் இந்த மாதிரி பகுதிகளுக்கு நீங்க போகும்போது நம்மளை அறியாமலே நமக்குள்ள ஒரு அமைதி உருவாகும். சடசடன்னு தண்ணீர் கொட்டக்கூடிய அருவிகளுக்கு கூட நமக்கு அமைதி கிடைக்கும். இதுதான் இந்த இயற்கையில இருக்கக்கூடிய மேஜிக். இந்த மேஜிக் தான் இந்த பிரபஞ்சத்தை உங்களோட கனெக்ட் பண்ண வைக்குது. ஒரு டைரி எடுத்துக்கோங்க. அதுல உங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்கள், கனவுகள், அனுபவங்கள் இது எல்லாத்தையுமே எழுதுங்க. இது எல்லாத்தையுமே விழிப்புணர்வோட கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. அந்த நேரத்துல தான் உங்களுக்கு பல விஷயங்களுக்கான தீர்வு கிடைக்கும். இதுக்காக நீங்க ஒரு நாளைக்கு செலவிட போறது வெறும் பதினைந்து நிமிஷம் தான். காலையில எந்திரிச்சு உங்களுக்காக நீங்க செலவிட போற அந்த பதினைந்து நிமிஷத்துல முதல் ஐந்து நிமிஷம் உங்க கண்களை மூடி தியானம் பண்ணுங்க. உங்க மனசை இன்னும் அமைதியாக்குங்க. இப்ப கண்களை திறந்து மூச்சை உள்ளழுத்து பொறுமையா வெளியே விடுங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்களை ஒரு டைரியில நோட் பண்ணுங்க. உங்களோட எண்ணங்கள், அன்னைக்கு வந்த உங்களோட கனவுகள், இது எல்லாத்த பத்தியுமே எழுதுங்க. இயற்கை நம்ம சுத்தி எல்லா இடங்கள்லயுமே இருக்கு. சோ இந்த இயற்கை கூட நீங்க எந்த அளவுக்கு நேரம் செலவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தை கூட உங்களால பேச முடியும். சோ தினமும் உங்க பதினைந்து நிமிஷத்தை உங்களுக்காக நீங்க செலவு பண்ணீங்கன்னா பிரபஞ்சம் உங்க கூட பேசுறதை நீங்க நல்லாவே உணர முடியும். இதை இன்னும் எஃபெக்டிவா மாத்தணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இதை நீங்க செய்யணும்.
காலையில எந்திரிச்ச உடனேயும் நைட் தூங்க போறதுக்கு முன்னாடியும் இதை நீங்க செய்யணும். நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த இயற்கையை ஒரு ஐந்து நிமிஷம் ரசிச்சதுக்கு அப்புறம் தூங்குங்க. அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டயரி எடுத்து அப்போ உங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்களை எழுதுங்க. கடைசியில ஒரு ஐந்து நிமிஷம் உங்க கண்களை மூடி தியானம் செஞ்சுட்டு உங்க மனசை அமைதிப்படுத்தி அதே மனநிலையோட நீங்க தூங்குங்க. இதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பல மடங்கா இருக்கும். சில நேரங்கள்ல உங்களுக்கு நிறைய கனவுகள் வரலாம். அந்த கனவுல உங்க சிறந்த வாழ்க்கைக்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கல. ஒரு நாளைக்கு இதை ரெண்டு தடவை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். இதன் மூலமா பிரபஞ்சம் உங்ககிட்ட தானாவே வந்து பேசுறத நீங்க முழுமையா உணர்வீங்க. உங்க வாழ்க்கை முழுக்க அழகானதாவும் நிம்மதியுடையதாவும் மாறும். சோ அவ்வளவுதான். இப்ப சொன்ன இந்த விஷயங்களை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னாலே போதும். ஈஸியாவே உங்களாலையும் இந்த பிரபஞ்சத்து கூட பேச முடியும். சோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.